ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ஒழுங்குமுறை சட்டம் வந்து 1773ல் கல்கத்தாவில் உருவாக்குனாங்க. அந்த ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தான் உச்சநீதிமன்றம் வந்து கல்கத்தாவில் வந்து அமைச்சாங்க. எப்போனா 1774ல், 1774ல் கல்கத்தாவில் உயர்நீதிமன்றம் அமைச்சாங்க. அப்புறம் அதோட அதிகார வரம்பை விரிவாக்கம் செஞ்சாங்க. அடுத்து மதராஸ், பம்பாயில் எல்லாமே உச்சநீதிமன்றம் வந்து ஃபஸ்ட்டு நிறுவியிருந்தாங்க. ஃபஸ்ட்டுலாம் இல்லை, அப்புறம் நிறுவினாங்க. அது எப்போ அப்படின்னா மதராஸ் பார்த்தீங்கன்னா 1801லையும் பம்பாயில் 1824லையும் உச்சநீதிமன்றம் கொண்டு வந்திருப்பாங்க. கல்கத்தாவில் 1774ல் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து காரன்வாலி சட்டத்தொகுப்பு, அது எந்த வருஷம்னு கேட்பாங்க. காரன்வாலி சட்டத்தொகுப்பு அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறது 1793ல் கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நீதிமன்றங்கள் வந்து எப்போ ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறது. உச்சநீதிமன்றம், பம்பாய் உச்சநீதிமன்றம், மதராஸ் உச்சநீதிமன்றம், அப்புறம் வந்து கல்கத்தா உச்சநீதிமன்றம், இது எல்லாமே எப்போ அமைக்கப்பட்டதுன்னா இந்த வருஷங்களில் தான். 801, 824, 1774, இது எல்லாமே உச்சநீதிமன்றமாக அமைக்கப்பட்டது. அப்புறம் இது எல்லாமே உயர்நீதிமன்றமாக எப்போ மாற்றப்பட்டுச்சுன்னா இந்திய உயர்நீதிமன்ற சட்டம்னு ஒன்று 1861ல் கொண்டு வந்தாங்க. அதன்படி தான் கல்கத்தாஸ், மதராஸ், பம்பாய் அங்கே இடங்கள் எல்லாமே உயர்நீதிமன்றம் வந்து அமைக்கிறதுக்கு மன்னருக்கு அதிகாரம் கொடுத்தாங்க. இதன் மூலமாக உச்சநீதிமன்ற முறை எல்லாமே அழிச்சிட்டு அதுக்கு பதிலாக உயர்நீதிமன்றம் வந்து கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.